ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பலஸ்தீனில் உள்ள மக்களை அவ்வளோ பேர் அடித்து சாவடிச்சாங்க இஸ்ரேல். ரொம்ப கொடுமையாக சாவடிச்சாங்க. சின்ன சின்ன பிள்ளைன்னு பார்க்காம, பெரியவங்கன்னு பார்க்காம, என்ன மாதிரி அடித்து சாவடித்து அந்த எந்த நாடுமே கேட்கவே இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், ஈரானை அடிக்க ஆரம்பித்தோன்னும் இஸ்ரேல் பயந்துருச்சு. என்ன, அமெரிக்கா வந்து ஒரு நாட்டோட தலைவனாக இருக்காங்க. ஓகே, எல்லா நாட்டுக்கும் தலைவனாக இருக்காங்க. அவங்க தானே இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டினாங்களா? நிப்பாட்டவங்களாம் ஒன்றும் இல்லை. இப்போ இஸ்ரேல் வந்து ஈராக் அடித்த உடனே இப்போ மறுபடியும் என்னன்னாக்கா திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஈராக் வந்து ஈரான் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஈரான் அடிக்க ஆரம்பித்த உடனே பாருங்கள், அமெரிக்காவுக்கு கோபம் வந்துருச்சு. மறுபடியும் வந்து இஸ்ரேலை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈரான் என்ன பண்ணிச்சு, எந்தெந்த இடத்துல உங்கள் நாட்டுக்காரங்களாம் இருக்காங்களோ அந்த நாட்டுக்குலாம் அடிப்போம்னு சொல்லிட்டு நேற்று கத்தார் அடிச்சிருந்துருச்சு. இன்றைக்கி பாருங்கள், தலை குனிஞ்சு போய் நிற்கிது. ஏன் அந்த மாதிரி செய்யணும்? ஒரு தலைவன் சொன்னாக்கா அதுக்கு ஒரு கெத்து, அது எப்படி இருக்குன்னு கொள்ளணும். இப்போ வேர்ல்டில் எல்லா மக்களும் இருக்கிறாங்க அரசியலில். அப்போ அவங்க என்ன செய்யணும்? இந்த மாரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது தீர்வு காணுங்கிறது தாங்க வந்து ஒரு தலைவனுங்கிறது. இந்த தலைவனே சரியில்லைன்னும் போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அவங்க வந்து கடவுளுக்குன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கணும். அந்த பயமும் கிடையாது, ஒன்றுமும் கிடையாது. இன்றைக்கி இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா கொண்டோம்னாக்கா கடவுள் வந்து கஷ்டம் இது நம்ம வந்து தண்டனை கொடுப்பாங்களா கொள்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் கூட கிடையாது. அந்த பயம் இருந்துச்சுனாக்கா இன்றைக்கி இஸ்ரேலில் எவ்வளோ பல பலஸ்தீனில் எவ்வளோ பலகான மக்களை அடித்து சாவடித்து மூளை செதறி பல்லு செதறி அப்பா கொடுமையான சாவுலாம் பார்த்துருக்கேன். அவ்வளோ மோசமாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், ஈரானை தைரியமாக உண்மையிலே தைரியமாக நின்று அடிச்சிருக்கு. எந்த நாடும் கேட்கவே இல்லை. ஆனால் இப்போ தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ரஷ்யாவும் சைனாவும் சப்போர்ட் பண்ணி ஈரானுக்கு வந்து ஆறுதல் சொன்னதுனால இப்போ நியூஸில் எப்படி வருதுன்னு சொன்னாக்கா, சைனாவும் ரஷ்யாவும் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் வந்து ஈரான் வந்து எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சுட்டு. ஏன் இப்போ இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறதுனால தானே ஈரான் அடித்தாங்க. அது தவறு இல்லையா? இப்போ மட்டும் எதுக்கு அமெரிக்கா வந்துச்சு? அமெரிக்கா பண்ணுறது பெரிய தப்புங்க. மக்கள் எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்தமாரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது கொள்ளக்கூடாதுன்ட்டு ஆண்டவன்ட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள் எல்லோரும் சேர்ந்து. ஒன்று ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா.